தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று இரவு வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைந்திருக்கிறார். வணக்கம் நௌஷாத், முதலமைச்சரின் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தின் திட்டம் என்னவாக உள்ளது, அதன் விவரங்களை விரிவா சொல்லுங்க.
வணக்கம் எல்ஏசி. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பத்து நாட்கள் வெளிநாடு பயணமாக வெளிநாடு சென்றிருக்கிறார். குறிப்பாக ஸ்பெயின் நாட்டுக்கு புறப்பட்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நேற்றிரவு ஸ்பெயின் மூலம் ஸ்பெயின் மேற்கொண்டிருக்கிறார். பல்வேறு நாடு அரசு பிரதிநிதிகள் சந்திக்கிறார். பத்து நாட்கள் சுற்றுப்பயணமாக ஸ்பெயின் செல்கிறார். மேலும் தமிழ்நாடு சென்னையில் கடந்த ஏழு எட்டு உள்ளிட்ட நாட்களில் உலக முதலீட்டு மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் மாநாட்டில் ஆறு புள்ளி ஆறு லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. வெளிநாட்டில் உள்ள முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்க்கவும் அதன் மூலம் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பை உருவாக்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறார். இந்த முதலீட்டு மாநாடு நடைபெற்றதன் தொடர்ச்சியாக மேலும் முதலீடு ஈர்க்கும் வகையில் இன்று பத்து நாட்கள் இன்று முதல் பத்து நாட்கள் முதல்வர் வெளிநாடு பயணம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மேலும் அங்கிருந்து ஸ்வீடனுக்கு செல்கிறார். அதன் பிறகு ஸ்பெயினுக்கு பயணம் மேற்கொள்கிறார். அங்கு பல்வேறு நாட்டு தொழிலதிபர் தொழிலதிபர்கள், வெளிநாட்டு அரசு பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரை சந்தித்து பேசுகிறார். இந்த பத்து நாள் பயணத்தில் ஸ்டாலின் பல்வேறு நாடுகள் செல்கிறார். இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கும் செல்ல உள்ளதாக கூறப்படுகிறது. வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு பிப்ரவரி ஏழில் மீண்டும் சென்னை திரும்புவார் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயணம் தமிழ்நாட்டில் மேலும் வெளிநாட்டு முதலீடுகள் வரும் எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் முதலமைச்சரின் இந்த பயணம் திமுகவில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் நௌஷாத்?
குறிப்பாக ஏற்கனவே தேர்தலை எதிர்கொள்ளும் போது தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு நிறுவனங்கள், அதனால் கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் இதில் உள்ளிட்டவை சுட்டிக்காட்டிதான் தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என முதல்வர் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார். இதன் மூலம் இருந்தாலும் கூட இவர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாகவே கட்சிகளில் குறிப்பாக தேர்தல் தயார் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு மற்றும் கூட்டணி கட்சியோட கூட்டணி குறித்து மற்றும் சீட்டுகள் பிரிப்பு தொடர்பாக பேசுவதற்காக குழுக்கள் என உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் அமைத்து விட்டார். அதே மாதிரி அந்த குழுக்கள் தொடர்ந்து தன்னுடைய பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதன் புறம் இருந்தாலும் கூட தொடர்ந்து தமிழகத்தின் சாதனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அரசு தொடர்ந்து பயணத்தை முன்னெடுக்க அரசு தொடர்ந்து தன்னுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இது பயணம் மேற்கொள்வதற்கு முன்பாக குடும்பமாக அமைச்சரை கூட்டம் நடைபெற்றது. அமைச்சரை கூட்டத்தில் தெரிவித்தன என்றால், அதாவது அமைச்சர்கள், பொறுப்பு அமைச்சர்கள் தன்னுடைய தன்னுடைய மாவட்டங்களில் தொகுதிகளில் குறிப்பாக தோல்வி இருந்தால் அவர்கள் அமைச்சர் பதவி நிச்சயம் பறிக்கப்படும் என எச்சரிக்கை கூட விடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள அனைத்து முன்னெச்சரிக்கைகளையும் மேற்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் தேர்தலில் கட்டாயம் வெற்றி அடைய வேண்டும், இந்தியா கூட்டணியில் பலத்தை காட்டி வரும் அதை தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்ற எண்ணை நிச்சயம் அடைஞ்சே வேண்டும் என தொண்டர்களுக்கு மட்டும் கிடையாது, அமைச்சர்களுக்கும் பொறுப்பு அமைச்சர்களும் தொடர்ந்து அறிவுறுத்தி பார்க்க முடியுது. அதனை தொடர்ந்துதான் சட்டம் வெளிநாட்டு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையில் தொடர்ந்து தேர்தல் பணிக்கான பணிகளும் முடுக்கிவிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து திமுக சார்பாக பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எலியரசி.
தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று இரவு வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்டோம். நௌஷாத், உங்களுக்கு நன்றி.